நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த P G T R B exam psychology பகுதிக்கு நம்ம நினைச்சிரோம் பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் ஒவ்வொரு நாளுமே நீங்க படிக்க வேண்டிய தகவல்கள் ஸோ தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த Psychology/Education சேர்த்து உங்களுக்கு ஒரு நூறு பயிற்சி வகுப்புகள், அந்த பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து மாதிரி தேர்வுங்கிற கான்செப்டை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இருந்தாலும் ஒரு சில ஆசிரியர்களுடைய கோரிக்கையை ஏற்று ஸோ நிறைய ஆசிரியர்கள் இனியும் ஸ்டடி மெட்டீரியல் நாங்கள் வாங்கிக்கிறோம், இனியும் நிறைய ஆசிரியர்கள் குழுவில் இணைவதற்கான வழிமுறை ஸோ இருப்பதன் காரணமாக இந்த பயிற்சியை உங்களை ஒரு முறைப்படுத்தி உங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் நாள்தோறும் தங்களை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக நம்ம ஒவ்வொரு டாபிக்காகவும் ஸோ ஒவ்வொரு இம்பார்ட்டன்ஸும் நம்ம என்ன செய்யறோம், தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து நாளையில இருந்து உங்களுக்கான பயிற்சி வகுப்பு காலையில கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மாதம் இறுதி வரைக்கும் உங்களுக்கு நம்ம டைம் கொடுத்திருந்தோம். அதே மாதிரி நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் ரெண்டையுமே இணைத்து வாங்கக்கூடியவர்களுக்கு ஆஃபர் நம்ம கொடுத்திருந்தோம். அதுவுமே இன்றோட முடிவடையக்கூடிய சூழ்நிலையில நாளை ஒன்றாம் தேதி அக்டோபர் ஒன்று முதல் உங்களுக்கான பயிற்சியை ஆரம்பிப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதற்கு முன்பாக நம்ம ஸோ இந்த குழுவுல நிறைய ஆசிரியர்கள் பயணிக்கிறீங்க. ஸோ நீங்களும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கற்றல் அடைவுகளை ஏற்படுத்தி கொள்ளணும், உங்கள் கற்றல் அடைவுகளை மேம்படுத்தி கொள்ளணுங்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு டாபிக் வைஸா இம்பார்ட்டன்ஸ் ஒன்லைன் ஃபுல்லாமே நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் யூனிட் ஒன்னுக்கான இம்பார்ட்டன்ஸ் ஒன்லைனை இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்திருக்கோம். அதனுடைய பிடிஎஃப் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். So P G T R B unit one education இல்லாம சைக்காலஜிக்கான டீடைல்டு இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இருபத்தி எட்டு பக்கங்களுடைய பிடிஎஃப் இது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் நீங்க பயணிக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்லயும் நம்ம என்ன செஞ்சிரோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதனை தொடர்ந்து அடுத்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப்ஸும் பயிற்சி வகுப்புகளையும் நம்ம என்ன செய்ய போறோம், கண்டினியூட்டி பண்ணி உங்களுக்கு கொடுக்க போறோம். இதை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியம் எட்டும் வரை நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி தேர்வுகளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.